Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். சேது கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கருப்பு வந்து பாத்தியா, நம்ம கூட பழி தூக்கி போட்டிருப்போம், ஆனால் அந்த பொண்ணு அதை எப்படி ஹேண்டில் பண்ணன்றது பாத்தியான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாண்ணே, அது வேணும்னா கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வராங்க தமிழ். தமிழ் வந்ததும் நான் வந்து சொன்னேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அதை நம்பி நீங்கள் மலரக்காவுக்காக கரெ கரெக்டான நேரத்தில் சாட்சியை எடுத்துட்டு வந்தீங்க, இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னே தெரியாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார், நான் எதுவும் பண்ணல, பண்ணது எல்லாமே நீ தான், நீ பண்ணதுனால தான் என்னால் வந்து உண்மை என்னன்றதை நிரூபிக்க முடிஞ்சுது, அதனால எல்லா பொறுப்பும் நீ தான் சொல்லிட்டு அங்கே சேது சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அப்போ வந்து நம்ம ராஜாங்கம் கிட்ட வந்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்க பாருப்பா, நீ வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சனா அதுக்கு காரணம் கண்டிப்பா தமிழ்ன்றது உனக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி தான் மலர் பொண்ணு மேல நம்ம பழியை தூக்கி போட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தணும்னு பிளான் பண்ணோம், ஆனா அவளை வந்து எந்த தப்பும் பண்ணலன்றதை தமிழ் நிரூபிச்சுட்டா. இப்படி ஒவ்வொரு முறையும் எல்லா விஷயமும் நம்ம குடும்பத்துக்காக செய்யறா. அவ பண்ண ஒரே ஒரு தப்பு உன்னை போலீஸ்ல மாட்டி விடணும்னு நினைச்சது மட்டும்தான். அந்த ஒரு தப்பை மன்னிச்சுட்டு சேது கூட அவளை சேர்ந்து வாழ விட்டா என்னன்னு சொல்றாங்க. உடனே ராஜாங்கம், ஆத்தா அதை பத்தி மட்டும் பேசாத, அவ என்னதான் இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்சாலும் ஜெயில நான் பட்ட அவமானம் வலி வேதனை அது என் மனசுல அப்படியே இருக்கு, அதை மறக்கணும்னு நினைச்சா கூட என்னால மறக்க முடியல, இதை பத்தி மட்டும் நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராஜாங்கம் கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி ஒரு பக்கம் இவளை பத்தி பேசினாவே ராஜாங்கம் கோவப்படுறான். இவ என்னடானா என்னை பரீட்சை எழுத விடுங்கன்னு சொல்லி கேட்கறா, இதை பத்தி கேட்க முடியுமா, கேட்டா அதுக்கு ராஜாங்கம் என்ன சொல்ல போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழுக்கு அவங்க தங்கச்சி கால் பண்ணி, அக்கா மறுபடியும் ரீவேல்யூவேஷன் வருதே, அதுக்கு என்ன பண்றது ஐடியால இருக்கீங்க, அவரை மீறி எல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது, அவரா கூட்டிட்டு போனா எக்ஸாம் எழுதுறேன், இல்லைன்னா என்னால எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை கேட்டு தமிழோட தங்கச்சி ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.